மக்களே, இப்போ நம்ம வந்து பார்த்துட்டு இருக்க இந்த இடம் வந்து விஜயமங்கலம் போயிட்டு வர்ற வழியில் நாங்கள் அப்படியே அந்த சாலையில் வந்துட்டு இருக்கும்போது ஒரு சின்ன மலை குன்று, சின்ன அப்புறம் அப்படியே ஒரு கோயில் எல்லாம் சேர்ந்து ஒரு ரொம்ப இயற்கையான இடம். சுற்றி அப்படியே வந்து வெறும் மரம் செடி கொடியெல்லாம் வந்து இயற்கையாக நல்லா அந்த குருவிகள் பறவைகள் சவுண்ட் எல்லாம் கேட்டுட்டு ரம்மியமாக இருக்குது இந்த இடம். ஆனால் இந்த இடத்த எப்படி ஷேர் பண்ணுன்னு தெரியல. ஒரு சின்ன கோயில், கிராம கோயிலில் இந்த இடம் வந்து பார்க்க அருமையாக இருக்குது.
ஜீவா, அதாவது இந்த என்ன சொல்றது, டான் நாங்கெல்லாம் வந்து அந்த இது மாமன்னன்ல அந்த வில்லன் ஒருத்தன் இருப்பான்ல, அந்த வில்லன்லாம் ஒரு கேரக்டர்ல இருப்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு கேரக்டர், ஒரு டான், அது மாதிரி இருக்கிற சில்வர் கம்யூனிட்டியும் அவங்களோட ஒரு பையன் வந்து டான் டான் போட்டிருப்பான்.
பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த பாறை ஒட்டி ஒரு கோயில், அதில் கொஞ்சம் தண்ணி தேங்கி இருக்குது, சுற்றி மரங்கள், ரொம்ப இனிமையாக இருக்குது. இப்போ நம்ம சோட்டு வந்து அங்கே உட்காந்துருக்காரு பாருங்கள், தூரமாக உட்காந்துருக்காரு.
எங்க அண்ணன் பவானி, எங்க பவானி இப்படிலாம் போட்டிருப்பான்.
அவர் அப்படியே நடந்து வர்றாரு.
பையன்
சோட்டு இங்க வாங்க, சொல்லுங்கள், வீடியோவில் சொல்லுங்கள் பார்க்கலாம். வேகமாக உங்களை நோக்கி வந்துட்டு இருக்காரு பாருங்க ஒருத்தர்.
பவானி அப்படிலாம் போட்டுட்டு நீ பார்த்தே கண்டுபிடிச்சிட அந்த யார்
ஸோ இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து நம்ம எதிர்பாராமல் போகிறது. இந்த இடம் மிக பிரபலமாலாம் இருக்காது. சும்மா அந்த வழியில் போகும்போது பார்த்து நம்ம ரசித்து ஒரு அரை மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகிறோம்.
அவன் இந்த மாதிரி இருப்பான்டா, அவன்
நன்றி, வணக்கம்.